Behavior is modified by reward and punishment. நடத்தை மாற்றம் எவ்வாறாக உருவாகும் அப்படின்னா பரிசு பரிசு மற்றும் தண்டனை. பரிசு மற்றும் தண்டனையின் மூலமாக நடத்தை மாற்றத்தை உருவாக்க முடியும் அல்லது நம்ம விரும்பத்தக்க நடத்தையை உருவாக்க முடியும் என்பது தான். அப்போ உளவியல் என்பது modification of behaviour. What is psychology அப்படின்னு ஒரு கொஸ்டின்ஸ் கேட்கும்போது psychology nothing but modification of behaviour. நடத்தையில் மாற்றம் உருவாகும் பார்த்தீங்களா, அதை தான் நம்ம உளவியல் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ பிஹேவியர் அப்படின்றது நம்ம எக்ஸ்டர்னலாக அப்சர்வ் பண்ண முடியும். எப்படி எக்ஸ்டர்னலாக அப்சர்வ் பண்ண முடியும் அப்படின்னு சர்ச் பண்ணும்போது பிஹேவியர் நத்திங் பட் ஆக்டிவிட்டீஸ். ஆக்டிவிட்டீஸ்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆக்டிவிட்டீஸ் செயல்களை தான் நம்ம நடத்தை என்று குறிப்பிடுகிறோம். அப்போ என்னெல்லாம் செயல்கள் இருக்குது அப்படின்னு நம்ம சர்ச் பண்ணும்போது பாருங்கள், இந்த நடத்தை சார்ந்த செயல்களாக கோக்னிட்டிவ் காக்னிட்டிவ் ஆக்டிவிட்டிஸ் இருக்குது, அறிவுசார் செயல்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அஃபெக்டிவ் அப்படின்னு இரண்டாவது இரண்டாவது பெரும் வகையாக அஃபெக்டிவ் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். Like feeling of his or her, ஒருவருடைய உணர்வுகளை உணர்வுகளின் செயல்கள், கோவப்படுறது, சிரிக்கிறது, இல்லை மகிழ்ச்சியாக இருக்கிறது, இல்லை துக்கமாக துக்கமாக இருக்கிறது, அழுகையாக இருக்கிறது, அக்ரஸிவ் ரொம்ப அதிகபட்சமான ஒரு கோபம், இது மாதிரியான செயல்கள். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சைக்கோ மோட்டார் சைக்கோ மோட்டார் உள இயக்க செயல்கள் என்று நாம் பிரித்து கொள்வோம். அதனால் இந்த இடத்துல நமக்கு பிஹேவியர் அப்படின்றது என்ன புரிதல்னு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ இந்த பிஹேவியர் நிலையான நடத்தை மாற்றத்திற்கு எப்படி உருவாக்க முடியும் அப்படின்னா பரிசுகள் மூலமாகவும் தண்டனைகள் மூலமாகவும். அப்போ விரும்பத்தக்க நடத்தையாக இருந்ததுன்னா unacceptable behaviour through the reward. அப்போ குழந்தைகிட்ட கற்றலில் மாற்றம், என்ன கற்றலில் மாற்றம்? ரீடிங், ரைட்டிங், அரித்மேட்டிக். குழந்தை வந்து எழுதுதல், வாசித்தல், கணக்கிடுதலில் திறனோடு இருக்கணும் அப்படின்னா அந்த குழந்தைக்கு பரிசு வழங்கப்படும் போது அந்த நடத்தை உருவாவதற்குண்டான ஒரு டூலாக பரிசு இருக்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா அன்அக்செப்டபிள் பிஹேவியர் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம், விரும்பத்தகாத நடத்தைகள். அப்போ விரும்பத்தகாத நடத்தைகளை எப்படி நம்ம குறைக்கலாம் அப்படின்னாக்கா த்ரூ பனிஷ்மெண்ட், தண்டனைகளின் மூலமாக. இங்கே பார்த்தீங்கன்னா ஹேடு இல்லை ஹேடு ரிவார்டை நம்ம சேர்த்துக்கிட்டே போனோம்னா விரும்பத்தக்க நடத்தை உயர்ந்துக்கிட்டே போகும். சப்போஸ் விரும்பத்தகாத நடத்தையாக இருந்ததுன்னா பனிஷ்மெண்ட்டை கொடுக்க கொடுக்க விரும்பத்தகாத நடத்தை குறைந்துக்கிட்டே வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் முதன் முதல்ல பரிசை பற்றி குறிப்பிட்டது இஎல் தார்ண்டைக். அதற்கு அடுத்ததாக பரிசை அதிகமாக ஆய்வில் எடுத்துக்கொண்டது அப்படின்னா பிஎஃப் ஸ்கின்னர். பிஎஃப் ஸ்கின்னர், அமெரிக்கன் சைக்காலஜிஸ்டான பிஎஃப் ஸ்கின்னர். அதனால் இந்த நடத்தையியல் கோட்பாட்டாளர்கள் எல்லாம் நடத்தை சார்ந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம்.